வணக்கம். ஜோதிடத்தில் இந்த சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு ஒரு பொதுவான கேள்வி எல்லாத்துக்குமே இருக்குது. அதுக்கு நிறைய விதிகளும் இருக்குது. ஈஸியாக ஒருவர் ஜாதகத்தை பார்த்தவுடன் ஓகே நீங்கள் எலிஜிபிள் ஃபார், அதாவது பணம் இருந்தால் முதலாளி, பணம் இல்லைனால் தொழிலாளி, இதுதான் கான்செப்ட். அப்போ பணம் அதிகமாக இருக்குது, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஏதாவது தொழில் தெரியும் அப்படின்னா நீங்கள் சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாருமே முயற்சி செய்வார்கள். அப்படி இருக்கும்போது ஜோதிடரை அணுகுவார்கள். அப்போ உங்கள் ஜாதகத்தில் நீங்களே சிம்பிளாக எப்படி பார்த்துக்கிறதுனா, ஜென்ம லக்னம், நீங்கள் பிறந்த லக்னத்திலேருந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், இதுக்கு பேர் உபஜய ஸ்தானங்கள், அதாவது உபஜய ஹவுசஸ் அப்படிம்பாங்க. அதாவது லக்கணத்திலிருந்து கேந்திரஸ்தானம், திரிகோண பாவங்களை, சுபஸ்தானங்களை விட இந்த உபஜய ஸ்தானங்கள் தான் இந்த கலியுகத்துக்கு அவசியம் தேவை. அப்போ தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா மூன்றாம் பாவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தைரியஸ்தானம், தைரியம் இல்லாதவர்கள் தொழில் செய்ய முடியாது. ஆறாம் பாவங்கிறது கடன், காம்படிட்டர்ஸ், எதிரிகள், அதே மாதிரி வேலையாட்கள், பணியாட்கள், உங்கள் கம்பெனியில் வேலை செய்யலாம். அப்போ இந்த மூணுமே வேணும். கடன் இருக்கும், வேலையாட்கள் இருக்கும், காம்படிஷனும் இருக்கும். அப்போ இதெல்லாம் இந்த ஆறாம் பாவம் நல்லா இருக்கணும். பத்தாம் பாவம், பத்தாம் பாவங்கிறது தொழில் ஸ்தானம், என்ன தொழில் செய்யலாம் அதை பற்றி குறிக்கிற பாவம், அதுவும் நல்லா இருக்கணும். பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானம், இங்கே வருவாய் ஸ்தானமே சொல்ல பார்த்தீங்கன்னா, ஏன்னா வாய்க்கு வயது கரெக்டாக வந்தால் என்ன பண்ணுறது, தொழில் செய்தால் லாபங்கள் சர்ப்ளஸ் அமௌண்ட் அபரிதமாக வரணும். அப்போ இந்த நான்கு பாவங்களில் ஏதாவது கிரகங்கள் இருக்கணும், அட்லீஸ்ட் இரண்டு பாவங்களையாவது இருக்கணும். உதாரணத்துக்கு பாருங்கள், ரிஷப லக்னம் மூணில் குரு உச்சம், ஆறில் சனி உச்சம், சும்மா ஒரு பேருக்கு பதினாலு சுக்கிரன், இந்த மாதிரி இருக்கணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி.